அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. GAJAKESARI stellar astrology channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோல்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகம் வேற, இது வேற. இது கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலுமே ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் மேட்ச் பண்ணாவே பெரிய விஷயந்தான் அது. அதுக்கு தான் நம்ம டெய்லியும் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமாக உங்கள் ஜாதகத்துடைய பலன்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள், அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அவங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஜாதக கணிதம் தான் சரியான கணிதம், சரியான பலன்கள் அப்போ தான் வரும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் சென்னையில் வந்து என்னை மீட் பண்ணலாம். அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஆஃபீஸில் ஃபோன் எடுத்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு எப்படிப்பட்ட கன்சல்டேஷன் வேணும்னு சொல்லி தெரிஞ்சு அதை தகுந்த மாதிரி புக் பண்ணுவாங்க. ப்ரேயர் கன்சல்டேஷன் கண்டிப்பாக வாங்கணும். அதே மாதிரி தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, நவமி திதி. நவமி திதினா நம்ம ஸ்ரீராமனை வழிபாடு செய்ய வேண்டும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனை. இதை மட்டும் சொன்னால் போதும், உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தான். ஏன்னா ஸ்ரீராமன் துணை இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் கொடுக்காது. இன்ஃபேக்ட் நிறையா பேருடைய ஜாதகத்தில் காட்டக்கூடிய பெண் தோஷம், அதே மாதிரி பித்ரு தோஷம், இந்த மாதிரி எல்லாமே அதில் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு தாரக மந்திரம். அதை மட்டும் தொடர்ந்து சொல்லுங்கள், நல்லா இருப்பீங்க. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெந்நீரில் பசுனை ஊற்றி சாப்பிட்டு போங்க, கம்ப்ளீட் ப்ராப்ளம் சால்வ் ஆகும், சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய நாள் யாருக்கு வெற்றினா வெற்றி, சாதாரண வெற்றி கிடையாது, நின்று ஜெயிப்பையா நான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா முதல் ராசி லக்னம் Kadagam, இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம். யாருக்கு லைட்டாக போன்னு அல்லது வீட்டில் பெரியவங்களுக்கு ஏதாவது ஒரு செலவு ப்ளஸ் லைட்டாக மனசு டென்ஷன் கொடுக்கக்கூடிய ராசி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் ராசி லக்னம் மிதுனம், கும்பம், அதுக்கப்புறம் துலாம். யாருக்கு எனக்கு நல்லது நடக்கும், எனக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் யாருக்கு இருந்து அது நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷபம், Magaram, Kanni. யாருக்கு பேசினா போகிறோம் எல்லாருமே அப்படியே கண்ட்ரோலில் வந்து அந்த ரோபோ படத்தில் சிவாஜிலாம், ஐ மீன் ரஜினிகாந்த் எப்படி வந்து நின்றுருப்பாரோ அந்த மாதிரி ஒரு மாசாக எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நேச்சர் இன்றைய நாள் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா மேஷம், சிம்மம், தனுசு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேசினா உண்மையை மட்டுமே உறக்க பேசக்கூடிய நாள். அதனாலேயே நிறைய பேர் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. நேர்மைக்கு மாறுபெயர் மேஷம் அப்படிங்கிற மாதிரி இன்றைய நாள் இருக்கப்படுது. மெயினாக உங்கள் பசங்க மூலியமாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சூரிய நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கும். எதுவும் தள்ளி போகாமல் குவிக்காக நடக்கும். இன்னொன்று, உங்கள் முடிவுகள் எல்லாமே நல்லா அலசி ஆராய்ந்து நிதானமாக திங்க் பண்ணி அரசியல்வாதி மாதிரி நீங்கள் திங்க் பண்ணி ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. அது பெருசாக ஜெயிக்க போகிறது. ஏன்னா சந்திரன் குரு காம்பினேஷன், சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியன், அது பெரிய வெற்றியை கொடுக்கும். கண்டிப்பாக வீட்டில் யாராவது வெளியவங்க பெரிய பெரியவங்க வெளியூர் போகிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள், அதாவது எப்படி சொல்லலாம், வீட்டில் பெரியவங்களுக்காக நல்ல செலவுகள் செய்வது, தங்கம் வாங்கி கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது, சந்தோஷப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க. நிறைய பேருக்கு வேலையே மாறும். பாஸோட எங்கேயாவது வெளியே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய அள்ளித்தரக்கூடிய நாள். மிகுந்த லாபங்கள் கொடுக்கும். மிகப்பெரிய லாபம், சாதாரணமான லாபம்லாம் இல்லை, அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி எந்த விஷயத்தையுமே இன்றைய நாள் நீங்கள் செயல்படுத்தாமல் விடமாட்டீங்க அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய ப்ரமோஷன், பாஸுடைய சலுகை, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான நாள்னு சொல்லலாம். வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் குடைச்சல் இருந்தால் குடைச்சல் கொடுக்குறவன் காணாமல் போயிடுவான். எந்த விஷயத்தை நீங்கள் பண்ண முடியலையோ அந்த விஷயத்தை இன்றைய நாள் பளிச்சுன்னு பண்ணுவீங்க. அதனால் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஸோ அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயமே நடக்கும். நிறைய பேருக்கு பணம் வரும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசியில் இது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் பெறக்கூடிய நாள். இன்றைய நாள் எந்த விஷயத்தையுமே அவ்வளோ அளவுக்கு முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயத்தை கணிக்கக்கூடிய ஒரு செய்யக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதே மாதிரி தெய்வ அனுகிரகம்ங்கிறது உங்கள் அப்பா மூலியமாக ஏற்படும். உங்கள் அம்மா அப்பா காலில் விழுந்து நமஸ்கரிக்கிறது ஏற்றம். பசங்க யாராவது ஃபான்ல இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக ஒரு நற்செய்தி வரும். அது மாதிரி குழந்தை கன்சீவ் ஆயிருக்காங்க, இல்லை எனக்கு கல்யாணத்துக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, இந்த பையன் பிடிச்சிருக்கான், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் ஒரு நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கப்படும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் எதற்காகவும் அசைஞ்சு கொடுக்க மாட்டீங்க. பொதுவாகவே அஷ்டமத்தில் போய் சூரியன் உட்கார்ந்துருக்கார். சூரியன் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார், குருவும் சேர்ந்திருக்கார். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. பொதுவாகவே வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துன்னு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் வேறு, உங்கள் எண்ணங்கள் வேறு. அதே மாதிரி குழந்தைகளுடைய எண்ணங்களும் கொஞ்சம் நாள் மாறுபட்ட கருத்தாக இருக்கலாம். அதனால் உங்களுக்கு லைட்டாக ஒரு திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக ஏற்படாது. சிவன் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கல்யாணத்துக்குரிய பிராப்தம் ஏற்பட போகிறது. உங்கள் அப்பா பார்த்த பொண்ணை இல்லை உங்கள் அப்பா பார்த்த பையனை இன்றைய நாள் நீங்கள் திருமணம் பண்ணலாம். இல்லை திருமணத்துக்குரிய அந்த ஒரு பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். இன்றைய நாள் வந்து யாரெல்லாம் பணம் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள் சார்ந்த அணிகலன்கள் சார்ந்த எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ அசாத்தியமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும் கஷ்டப்படாமல் மற்றவங்க மூலியமாகவும் இன்றைய நாள் அதை நீங்கள் செயல்படுத்தி கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் மஞ்சள் நிறம். ஒரே விஷயத்த நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் அது ரொம்ப ஆணித்தனமாக கரெக்டாக இருக்கும். யாருமே உங்களை ஒரு தடவை கூட என்னன்னு பேச முடியாது. அதே மாதிரி குழந்தை நல மருத்துவர்களுக்கு மருத்துவர்களுக்கு பொன்னான நாள்.
எந்த விஷயத்தையுமே நீங்கள் ஜம்முன்னு செய்து முடிப்பீங்க. கெத்தாக ஒரு காரியத்தில் நின்று நீங்கள் ஜெயிப்பீங்க. அசாத்தியமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அது மட்டும் கிடையாது, வேலையிலுமே உங்களை யாரும் அடிச்சுக்க முடியாது. அந்தளவுக்கு நீங்கள் வெற்றியை கொடுக்கும். நிறைய பேருக்கு ஒரு இடம் விற்று இல்லை வீடு விற்று பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் குருவும் சேர்ந்திருக்கிறது. சூரியன் அதாவது சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியனாக இருக்கிறனால ஆண் குழந்தைகள் பிறக்கும். வீட்டில் பசங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், ரொம்ப லக்ஸுரியாக நிறைய விஷயங்கள் நீங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. எந்த விதத்திலையுமே அந்த புகழுக்கும் கௌரவத்துக்கும் பங்கம் ஏற்படாமல் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதனால் உங்களுடைய ஹெல்த்துமே நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் பேங்க்குக்கு போய் ஒரு வேலையை முடிச்சுட்டு வருவீங்க. இல்லைன்னா கவர்மெண்ட் பேங்க்குக்கு போய் ஒரு முக்கியமான ஒரு கையெழுத்து போட்டு வர மாதிரி இருக்கலாம். இல்லை ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஒரு லோன் இல்லை பர்சனல் லோனுக்காக போயிட்டு வர மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி யாரெல்லாம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். மெயினாக அம்மா மூலியமாக இந்த நாள் ஒரு பேராதரவை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாமனாருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மாமனார் வீட்டிலேருந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பது. பொதுவாக சகோதர சகோதரிகள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பது. எல்லா காரியங்களிலும் வெற்றியை கொடுப்பது. ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தி ஆகவே வேண்டும் அப்படின்னு இருந்ததுன்னா அது நடக்கும். எந்த விஷயத்துலையுமே டென்ஷன் இல்லாமல் ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஸோ பேசிக்கலி இன்றைய எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், உண்மையினால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.